Welcome to Sethu Chithra kitchen. நான் உளுந்தங்கஞ்சி பண்ணியிருக்கேன். இது வந்து ulundhu payasam, உளுந்தங்கஞ்சி எது வேணாலும் சொல்லலாம். இது வந்து காரமாகவும் பண்ணலாம், ஸ்வீட்டாகவும் பண்ணலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த இடுப்பு கை கால் வலிலாம் இருக்கவே இருக்காது. இதை வந்து டெய்லி சா டெய்லியில் வாரத்தில் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த கை கால் வலி அதெல்லாம் இருக்கவே இருக்காது. இது பொடி பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். அது எப்படின்னு பாருங்கள். நான் ஒரு கப்பு வந்து உளுந்து எடுத்து, நீங்கள் கருப்பு உளுந்து கிடச்சா கூட பெஸ்ட்டு. நான் வெள்ளை உளுந்தில் தான் செய்கிறேன். இதை நல்லா வறுக்கணும். வறுக்கணும்னா எப்படின்னா அந்த பல்லில் நல்லா கடிபடணும், அந்த அளவுக்கு வறுத்து வச்சுக்கணும். நான் ஒரு கப்பு உளுந்துக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி, நீங்கள் பச்சை அரிசி புழுங்கல் அரிசி எது இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொரி அரிசி மாதிரி வறுக்க தேவையில்ல. ஓரளவுக்கு நல்லா சூடு இருக்கிற அந்த ஈரத்தன்மை போகிற வரையும் வறுத்தா போதும். அதையும் தனியாக வச்சுட்டேன். முந்திரி முந்திரி வந்து இது வந்து ஆப்ஷனல் தான். இது டேஸ்ட்டுக்காக நான் முந்திரியை போட்டிருக்கேன். நீங்கள் பாதாம் இருந்தாலும் அதையும் போட்டு வறுத்து வச்சுக்கலாம். ஒரு பத்து முந்திரி நான் போட்டிருக்கேன். அதுவும் நல்லா வறுத்துட்டேன். அந்த ஈரம் போக வறுத்துட்டேன். இது நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நீங்கள் வந்து சட்டுன்னு இதை செய்யலாம். காரமாகவும் செய்யலாம், அதே சமயத்தில் இனிப்பாகவும் செய்யலாம். காரமாக செஞ்சால் அது கஞ்சி. நீங்கள் வந்து இனிப்பாக வெல்லம்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா அது பாயாசம், இல்லைன்னா இனிப்பு கஞ்சி கூட சொல்லலாம். இது நல்லா ஆறிடுது. ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பவுடரியாக அரைக்கணுமோ அந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. தேவையான அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை துருவி தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு வெல்லம் வேணாம் அப்படிங்கிறவங்க நாட்டு சர்க்கரை, ஒயிட் சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது எப்போ சேர்க்கணும் அப்படின்றதே நான் இப்போ சொல்கிறேன். இப்போ உளுந்த மாவை நல்லா பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். ஒரு மூணு பேருக்கான அளவு தான் நான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போ உங்களுக்கு தேவையோ அப்போ நீங்கள் இந்த பவுடரை யூஸ் பண்ணி கஞ்சி இல்லைன்னா பாயாசம் எது வேணாலும் பண்ணிக்கலாம். நான் டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நாலு ஸ்பூன் பவுடர் எடுத்துட்டேன். நல்லா குவிச்சு தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு கரைச்சி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுமா பண்ணுங்க, கொஞ்சமாக தண்ணியை விட்டு அப்படி பேஸ்ட் மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நிறைய தண்ணி விட்டு கரைச்சிங்கன்னா இது அவ்வளோ சீக்கிரம் கரையாது. அதனால் பேஸ்ட்டு மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி விட்டு நீர்க்க கரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும்.
வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுது. பாகு பதம் வரணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது, கரைஞ்சாலுமே போதும். இது நான் வந்து வடிகட்டுறேன். இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். அதனால தான் வெல்லத்தை எப்போவுமே வடிகட்டணும். இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணி விடுறேன். அந்த மூணு பேருக்கான அளவுக்கு தான் நான் செய்கிறேன். இந்த டம்ளரில் எந்த டம்ளர் எடுக்குமோ அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி விடுங்க. கரைச்சி வச்சுருக்கிற அந்த கரைசலை இதில் விடுங்க. தண்ணி கொதிக்கும்போது கொதிக்க விட்டுட்டு விடக்கூடாது. த அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் சூடான உடனே டக்குன்னு விட்டுடணும். கொதிக்கும்போது விட்டிங்கன்னா அது சரிப்படாது, திரி திரியாக அப்படி போயிடும். இப்போ நல்லா கலந்து கொடுக்கணும். எப்படி வெந்துடுதுன்னு ப வெந்துடுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த கண்ணாடி மாதிரி இது வருங்க, மேலே அந்த பளபளன்னு வருது பாருங்கள், இது நல்லா வெந்துடுதுன்னு அர்த்தம். நான் இப்போ வந்து ஏலக்காய் இதில் சேர்க்குறேன். நான் உப்புலாம் சேர்க்க போகிறது கிடையாது, ஏன்னா வெல்லத்திலே கொஞ்சம் சிட்டிகை உப்பு இருக்கும். அதனால் ஒரு சிட்டிகை உப்பு அதெல்லாம் நான் சேர்க்க போகிறது இல்லை. இப்போ வெள்ளை கரைசலை நான் இதில் விடுறேன். ரொம்ப ஹெல்த்தியானது இது. இதை வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்களும் அதை செஞ்சு சாப்பிடுங்க. கை கால் வலி, மூட்டு வலி எதுவுமே இருக்காது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு, என்னுடைய வீடியோவுக்கு ஹைப் கொடுங்க. சூப்பரான ulundhu payasam ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இப்போ தேங்காய் வந்து இதுக்கு மேலே நான் நல்லா ஃப்ரெஷ் தேங்காவை இதில் ஆட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க நெய்யில் வறுத்து கூட சேர்த்துக்கோங்க, அது உங்கள் இஷ்டம்தான். சூப்பரான ulundhu payasam ரெடி ஆகிடுது. Thank you.